அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் தமீம் அவங்க வந்து ஒரு நல்ல அழகான ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. என்ன கேட்குறாங்கண்டா, அவங்களுடைய மொத்த கேள்வியினுடைய சாராம்சம் என்னென்னா, சிறுநீர் கழிப்பதின் சட்டம் என்ன, அதுதான் அவங்களுடைய கேள்வியினுடைய சாராம்சம். இந்த சிறுநீர் கழிப்பதை பொறுத்தளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்து கொண்டு தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சிறுநீர் கழித்திருக்கிறாங்க. சிறுநீர் கழிக்கக்கூடிய நேரத்தில் வந்து அந்த மறைவிடம் தெரிகிற மாதிரியோ அல்லது ஒழுங்காக சுத்தம் பண்ணாமல் இருப்பது பெரும் குற்றம், பாவம் என்று சொல்லியிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மதீனாவில் வந்து ஒரு கபரை கடந்து கபர்ஸ்தானை கடந்து செல்லக்கூடிய நேரத்தில் அந்த கபர்களில் ரெண்டு பேர் வேதனை செய்யப்படுறதை என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய அந்த அலறல் சப்தம் ரசூலுல்லாவுக்கு கேட்குது. நபி என்ற அடிப்படையில் அவங்க என்ன செய்கிறாங்க, அதை விளங்குறாங்க. விளங்கிட்டு நம்ம நபியாக இருக்கிற காரணத்தினால சும்மா போக முடியாது என்று சொல்லி என்ன செய்கிறாங்க, அங்கே இறங்கி அந்த சஹாபாக்களுக்கு சொல்கிறாங்க, இவர்கள் இருவரும் கபூரில் வேதனை செய்யப்படுறாங்க, இவர்கள் பெரும் குற்றம் செய்ததற்காக இவர்கள் வேதனை செய்யப்படவில்லை, ஆனாலும் அது தப்பு தான். என்ன காரியம் செய்தார்கள் என்றால், ஒருவர் சிறுநீர் கழிக்கும் போது என்ன செய்யலை, மறைக்கவில்லை. அதே மாதிரி ஒருவர் கோல் சொல்லி கொண்டிருந்தார், அதன் காரணமாக என்ன செய்கிறாரு, இவங்க வேதனை செய்யப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பச்சை பேரிச்ச மட்டையை எடுத்துகிட்டு வர சொல்லி அது ரெண்டாக பிளந்து ரெண்டு கபர்லையும் ஊண்டி விட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த மட்டைகள் காயிற வரைக்குமாவது இவர்களுக்கு வேதனை லேசாக்க கூடும் அப்படின்னு சொன்னாங்க. லேசாக்கப்படும்னு சொல்லலை, லேசாக்க கூடும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து சிறுநீர் கழிப்பது வந்து என்ன செய்யணும், ரொம்ப ஒழுக்கமாக என்ன செய்யணும், கழிக்க வேண்டும். தெரியற தெரிகிற மாதிரியோ உடலை காட்டுற மாதிரி அப்படி கழிக்கக்கூடாது. அதே மாதிரி ஒழுங்காக சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த செய்திகளில் சொல்கிறாங்க. இது நம்ம இந்த சிறுநீர் கழிக்கக்கூடிய முறைகளில் நம்ம என்ன செய்யணும், முக்கியமாக விளங்கி கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். அடுத்து என்ன அப்படின்டா, இப்போ நம்ம வந்து வேலை பார்க்குற இடம், மற்ற பொது டாய்லெட் இந்த மாதிரி இடத்துக்கு போகக்கூடிய நேரத்தில் நம்ம வந்து உட்கார்ந்து சிறுநீர் கழிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது, உட்கார்ந்து கழிக்க முடியலை, அப்போ நின்று கொண்டு தான் கழிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வருது. அப்போ என்ன செய்கிறது அப்படின்ட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு செய்தி எப்படி வருதுன்னா, புகாரியில் வரக்கூடிய செய்தி எப்படி வருதுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குப்பை மேட்டில் நின்று என்ன செய்யாங்க, நின்று கொண்டு சிறுநீர் கழித்தார்கள் என்று வருது. அப்போ அந்த பொதுவாக வந்து பொதுவாக உள்ள விதி என்னன்னா, உட்கார்ந்து தான் சிறுநீர் கழிக்க வேண்டும். ஆனால் நம்ம வந்து அவசரமாக சிறுநீர் கழிக்க வேண்டிய ஒன்று தேவை இருக்குது, நம்மளுக்கு ஒழுங்கான ஒரு இடம் இல்லை, அசுத்தமாக இருக்குது, குப்பை மேடாக இருக்குது, இந்த மாதிரியான நேரங்களில் ரசூலுல்லாஹ் நின்று கொண்டு சிறுநீர் கழித்தார்கள் என்று புகாரில் ஹதீஸ் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரியான பப்ளிக் டாய்லெட்டு பொதுவான இடங்களில் உட்காந்து உட்காந்து க இது யூரின் போக முடியாது, ஒன்றுக்கு இருக்க முடியாது அப்படின்ட்டு நீங்கள் கருதுவீர்களே ஆனால் நீங்கள் நின்று கொண்டு கழிப்பதில் என்ன இல்லை, தப்பு இல்லை. அதுக்கு அது அது சுத்தம் பண்ணணும், மறைத்து என்ன செய்யணும், சிறுநீரை கழிக்கணும், அதை சுத்தம் பண்ணணும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த வழிமுறையின் அடிப்படையில் நம்ம அப்படி செய்கிறது தான் என்னது சிறந்தது. அதே மாதிரி என்ன பலகீனத்தின் காரணமாக உட்கார்ந்து பேல முடியலை அப்படின்னு இருக்குமே ஆனால் அது பலகீனம். லாயு கல்லி ஃபுல்லாஹு நப்சன் இல்லா உசாஹா, எந்த ஒரு ஆத்மாவையும் அதன் சக்திக்கு மீறி நம்ம என்ன செய்ய மாட்டோம், சிரமப்படுத்த மாட்டோம் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்கிறான். அந்த அடிப்படையில் என்ன செய்யலாம், நின்று கொண்டு பேலுவ உட்கார்ந்து பேலுவதற்கு முடியாதவர்கள் நின்று கொண்டு பேலலாம். அதே மாதிரி உட்கார்ந்து பேல முடியாதவங்க வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுறாங்களா இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட்டில் உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் அப்படி கழித்துக் கொள்ளுங்கள். அதற்கு உங்களுக்கு வாய்ப்பில்லை என்றால் நீங்கள் என்ன செய்யலாம், நின்று கொண்டு கழிக்கிறதுல மார்க்கத்தில் தடை இல்லை. ஆனால் வந்து என்ன செய்யணும், முடிந்த அளவுக்கு உட்கார்ந்து தான் கழிக்க வேண்டும் என்பதுதான் மார்க்கம் சொல்லக்கூடியது. சுத்தம் செய்வதிலையும், அதாவது சிறுநீர் கழிக்கக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய ஒழுங்கல், மறைவிடம் தெரியக்கூடிய அளவுக்கு மறைக்காம அந்த மாதிரி கழிக்கிறது வந்து கபூரில் வேதனை செய்யப்படக்கூடிய அளவுக்கு பெரிய பாவம் என்பதை என்ன செய்யணும், விளங்கி கொள்ள வேண்டும்.